எங்க அப்பா இவ்வளோ நல்லா என்ன எம்எஸ்சி, எம்பிஏ, எம்சிஏன்னு படிக்க வச்சு என்னங்க பிரயோஜனம்? நான் இப்ப என்னோட ஹஸ்பண்ட் வீட்ல வந்து கரண்டி புடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னுட்டு இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ், யூடியூப்ல ஷார்ட்ஸ் போடுற பெண்களுக்காக இதை நான் சொல்லிக்க விரும்புறேன். நீங்க எப்பவுமே உங்களுக்கு என்ன வேண்டாமோ அதுலயே ஃபோக்கஸ் பண்ணிட்டு அதுலயே வெம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை தான் நீங்க அதிக அளவுக்கு உங்களோட லைஃப்ல ஈர்க்கிறீங்க. உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத யோசிக்க ஆரம்பிங்க. ஓகேவா? எனக்கு என்ன வேணும்? என் லைஃப்ல நான் இதை படிச்சிருக்கேன் அப்படின்னா அதை வச்சு நான் என்னென்ன செய்ய முடியும்? என்னால இப்போதைக்கு வெளியே போய் வேலைக்கு போற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எனக்கு இல்லை அப்படின்னாலும் வீட்ல இருந்தே இன்னைக்கு வந்து ஃப்ரீலான்சிங் இது அதுன்னு எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குங்க. இன்டர்நெட்ல நீங்க இந்த ரீல்ஸ் போடுற டைமை உருப்படியா என்ன பண்ணலாம் இதே இன்டர்நெட்டை வச்சுன்னு இன்னும் நீங்க கொஞ்சம் ரிசர்ச் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு 1008 ஐடியாஸ் இருக்கு, ரைட்? அதை நீங்க பண்ண பாருங்க. உங்க எனர்ஜி, உங்க ஃபோக்கஸ் எங்க இருக்கோ அதுதான் உங்களோட லைஃப்ல விரிவடையுது. அதாவது அதை தான் நீங்க அதிக அளவுக்கு ஈர்க்கிறீங்க. ஏன்னா அதுதான் வேணும் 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 வேணும்ட்டு உங்களோட லைஃப்ல இந்த யூனிவர்ஸ்க்கு, இந்த கடவுள் தன்மைக்கு நீங்க சொல்லிட்டே இருக்கீங்க. ஐயே எனக்கு இது பிடிக்கல, எனக்கு வேண்டாம் இது, இந்த லைஃபே எனக்கு போர் அடிக்குது, இந்த லைஃபே இப்படி ஆயிப்போச்சு, என்னடா இது என் லைஃபே இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி உங்களை இன்னும் புல் டவுன் பண்ற மாதிரியே ஏன் பேசிட்டு இருக்கீங்க? உங்களுக்குள்ள உங்களுக்கு இருக்க செல்ஃப் டாக்கை, என் லைஃப் இப்படி இருக்கணும்னு நினைக்கிறேன், என் லைஃப் இப்படி இருக்க போகுது, என் லைஃப்ல இந்த விஷயங்கள்லாம் எனக்கு தேவை, அதுக்காக நான் இப்படி முன்னேற போறேன், அதுக்காக இந்த திறன்களை நான் கத்துக்க போறேன், அதுக்காக ஒவ்வொரு விஷயமா நான் செய்ய ஆரம்பிக்க போறேன், அதெல்லாம் இந்த இந்த விஷயங்கள். ஒரு நோட் புக்கை எடுங்க. அந்த நோட் புக்கை உங்களோட லைஃபை மாத்திர ஒரு டூலா யூஸ் பண்ண ஆரம்பிங்க. நான் இப்ப சொன்னேன் இல்லையா, நான் என்ன படிச்சிருக்கேன், என் ட்ரீம் என்ன, எனக்கு என்ன வேலைலாம் கிடைக்கும் இப்போதைக்கு, நான் என்ன திறன்கள்லாம் கத்துக்கணும் என்னோட ஃபியூச்சர் ட்ரீம் அடையிறதுக்கு, நான் அதுக்கு செய்ய வேண்டிய முதல் படி என்ன, ரெண்டாவது படி என்ன, மூணாவது படி என்ன, அது எழுதி வச்சுட்டு அடுத்த நாளே நீங்க அதுக்காக ஒர்க்ல ஆரம்பிங்க. ஒரு சின்ன ஸ்டெப் எடுத்து வைங்க, ஒரு பேபி ஸ்டெப் எடுத்து வைங்க. உங்களோட லைஃப் எவ்வளோ அளவுக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அடையும் தெரியுமா? எனக்கு இவங்க சப்போர்ட் இல்லை, எனக்கு அவங்க சப்போர்ட் இல்லை. யாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போறது கிடையாது. நீங்க சப்போர்ட்டை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான பெர்மிஷனை வெளியே தான் நீங்க தேடிட்டே இருக்க போறீங்க, தேடிட்டு இருப்பீங்க. தேடிட்டே இருந்தா உங்களோட வாழ்க்கையும் முடிஞ்சு போகும். மாத்தி யோசிக்க ஆரம்பிங்க. என் ட்ரீம் இது, எனக்கான வாழ்க்கை இது, என் வாழ்க்கை இப்படி இருக்க நான் விரும்புறேன்னுட்டு நீங்க மாத்தும் போதே உங்களோட நெக்ஸ்ட் லெவல் ரியாலிட்டிக்கு நீங்க ஜம்ப் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. என் ஹெல்த்தை நான் இப்படி பாத்துக்க போறேன், என் வெல்த் இப்படி இருக்க போகுது, என் பேங்க் பேலன்ஸ் இப்படி இருக்க போகுது, நான் என்னை ப்ரெசென்ட் பண்ணிக்கிற விதம் இப்படி இருக்க போகுது, நான் ஒர்க் பண்ற ஜாப் இப்படி இருக்க போகுது. இந்த மாதிரிலாம் திங்க் பண்ணும்போது என்ன ஆகும் தெரியுமா? அந்த ரியாலிட்டிக்குள்ள நீங்க ஆட்டோமேட்டிக்கா நுழைய ஆரம்பிக்கிறீங்க. எதெல்லாம் உருப்படி இல்லையோ, எதெல்லாம் சொதப்பிருச்சோ உங்களோட லைஃப்ல, அதுல உங்க கண் பார்வையை வைக்கிறதுக்கு பதிலா அந்த எனர்ஜியை பாசிட்டிவா, அப்லிஃப்டிங்கா, அப் லெவல் உங்களையே பண்ணிக்கிறதுக்கு உங்களோட எனர்ஜியை மாத்தி அமைங்க. உங்க லைஃப் ஆட்டோமேட்டிக்கா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறத பார்ப்பீங்க.